பராமரிக்கப்படாத சுரங்கப்பாதையை சுத்தம் செய்து கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட சமூக ஆர்வலர்கள். தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஜிஎஸ்டி சாலை கிழக்கு மேற்கு தாம்பரம் பகுதியை இணைக்கும் ரயில்வே சுரங்க நடைபாதை சமீப காலமாக மூடப்பட்டு போக்குவரத்திற்கு லாயக்கற்ற நிலையில் இருப்பதை கண்டித்து குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் வழக்கறிஞர் ராமதாஸ் தலைமையில் சுரங்க நடைபாதையை பராமரிக்காத தாம்பரம் மாநகராட்சி மற்றும் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து கவன ஈர்ப்பு கொண்டு வர சுரங்கப்பாதையை சுத்தம் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மூத்த சமூக ஆர்வலர் டாக்டர் சந்தானம் மற்றும் சங்க நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு சுத்தம் செய்து கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தாம்பரம் மாநகராட்சியை மாநகராட்சியே மாநகராட்சியே
மாநகராட்சியே மாநகராட்சி, பாத்தியா பாத்தியா, சுரங்க பாதையை பாத்தியா?
பாத்தியா பாத்தியா சுரங்க பாதை பாத்தியா? சுரங்க பாதை லட்சணத்தை பாத்தியா பாத்தியா ஏன் என்ன கேட்டியா?
சுரங்க பாதை லட்சணத்தை பாத்தியா பாத்தியா? ஏன் என்று கேட்டியா?
மக்கள் படும் துயரத்தை கேட்டியா கேட்டியா
மக்கள் படும் துயரத்தை கேட்டியா கேட்டியா?
பாத்தியா பாத்தியா கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் பராமரிப்பு செய்ய தவறிய
பாத்தியா பாத்தியா? கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். பராமரிப்பு செய்ய தவறிய
பராமரிப்பு செய்ய தவறிய
பராமரிப்பு செய்ய தவறிய
மாநகராட்சி நிர்வாகத்தை
மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் மக்கள் நாங்கள் கண்டிக்கிறோம்.
மக்கள் நாங்கள் கண்டிக்கிறோம்.
கேக்குதா கேக்குதா எங்க குரல் கேக்குதா?
கேட்குதா கேட்குதா? எங்க குரல் கேட்குதா?
சுரங்க பாதையை சீர்படுத்து.